சில பொறம்போக்கு நாய்ங்க அவரை பத்தி நெகட்டிவா, vijayakanth ஐ தூக்கி விட்டவர் தளபதியோட அப்பா, தளபதியை தூக்கி விட்டவர் vijayakanth. எடுத்துங்க மருந்து நல்லா சாப்பிடுங்க, மருந்துனா குடிக்கிற மருந்து இல்ல, டானிக் வந்து எடுத்துங்க, டானிக் சாப்பிடுங்க.
சிலுக்கு சிக்கா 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 சிலுக்கு சிக்கா.
இதுக்கு மேல மேலும் மேலும் thalapathy வர்றதுக்கு யோயோட இதுலயும் நம்ம பிளாக்கியோட இதுலயும் இன்னும் தீவிரமான கோடிக்கணக்கான ரசிகர்கள். சில பொறம்போக்கு நாய்ங்க அவரை பத்தி நெகட்டிவா, thalapathy வந்து அவர்னா அப்படியா, அவரை தூக்கி விட்டவர் vijayakanth, vijayakanth ஐ தூக்கி விட்டவரே எங்க தளபதியோட அப்பா. ஃபர்ஸ்ட் நல்லா தெரிஞ்சுங்க, ஒரே ஒரு உண்மைகளை நான் சொல்றேன், நல்லா தெரிஞ்சுங்க. vijayakanth ஐ தூக்கி விட்டவர் தளபதியோட அப்பா, தளபதியை தூக்கி விட்டவர் vijayakanth. thalapathy அவர் vijayakanth பையனை தூக்கி விடுறது thalapathy வேணாம், கோடிக்கணக்கான சினிமாக்காரங்க இருக்காங்க. அதனால vijayakanth ஐ தூக்கி விட்டவர், விஜயை தூக்கி விட்டவர் vijayakanth தான். அவங்க பையனை நீங்க தூக்கி விடணும்னு சொல்றது கரெக்ட் தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அவரை தூக்கி விடுறதுக்கு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இல்லைன்னா தான் thalapathy அந்த களத்திலேயே இறங்குவாரு. என்ன சொல்றீங்க? தளபதிக்கு மறக்காம 2026ல ஓட்டு போடுங்க. உங்க வீட்டுல தண்ணி சாக்காடை வெளியே அடைச்சிக்குதா, தண்ணி வெளியே நின்னுக்குதா, உங்க வீட்டுல பால் போடணுமா, ரேஷன் போடணுமா, அரிசி போடணுமா, எல்லாமே எங்க மக்கள் புரட்சியில இளைய thalapathy மக்கள் புரட்சியில மன்றத்துல இருந்து thalapathy ரசிகர்கள் எல்லாருமே வேலை செய்வாங்க. நீங்க நம்பி ஓட்டு போடலாம், சரிங்களா? இந்த வாட்டி மக்கள் தளபதிக்கு ஒரு வாட்டி நம்பி ஓட்டு போடுங்க. ஏன்னு வந்து சொன்னீங்கன்னா காலங்காலமா ஒரே கட்சி தான் வரணும்னு எந்த அவசியமும் இல்லைங்க. அதனால வந்து தமிழனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. உங்களை எவ்வளவோ என்டர்டைன்மெண்ட் பண்ணிருப்பாரு, சமுதாய கருத்து எவ்வளவோ சொல்லியிருப்பாரு thalapathy. தளபதிக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. மக்கள் புரட்சி கண்டிப்பா நல்லா நடக்கும். நிறைய தற்கொலைகள் வந்து வாழ்க்கையில நிறைய நடக்குது, நிறைய பேருக்கு உடம்பு சரியாம போயிடுது. அதுக்கெல்லாம் கரெக்டா சிகிச்சை, கரெக்டா உணவு எடுத்துங்க, மருந்து நல்லா சாப்பிடுங்க. மருந்துனா குடிக்கிற மருந்து இல்ல, டானிக் வந்து எடுத்துங்க, டானிக் சாப்பிடுங்க. இன்னும் நிறைய யங்ஸ்டர்ஸ் தமிழர்கள் நல்லது சொன்னாங்கன்னா அவங்களுக்கு தயவு செய்து சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்க வந்து 18+ கண்டென்ட்டுக்கும் நிறைய பொண்ணுங்களை பத்தி கிண்டல் பண்றது, ஆபாசமா பேசுறதுக்கு தான் நீங்க சப்போர்ட் பண்றீங்க. நிறைய நல்ல கருத்து பேசுனாலும் கொஞ்ச நேரம் சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா வந்து நிறைய இளைஞர்கள் வந்து நல்லது பேசுறதுக்கு இந்த காலத்துல கிடையாது.
அதே போல நடுவுல வந்து நம்ம thalapathy தாடி மீசெல்லாம் எடுத்துட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பையன் ட்ரெண்டிங்ல போயிருந்தது.
ஆமா,
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க தளபதியை பத்தி?
அதான் ஐயோ, தாடி வச்சுக்கிட்டா ஒரு பேச்சு, மீசை எடுத்துக்கிட்டா ஒரு பேச்சு, சரிங்களா? ஏன் அந்த தம்பிக்கு என்ன தாடி வளராதா இல்ல மீசை முளைக்காதா? எதுக்கு தம்பி? thalapathy எங்க இருக்காரு, நம்ம எங்க இருக்கோம்னு பாக்கணும் ஃபர்ஸ்ட். நீங்க எல்லாம் தளபதியை பத்தி ஒரு விமர்சனம் போட்டா அதெல்லாம் வந்து கரெக்டா இருக்குமா? அது வாழ்க்கையில நடக்குமா? அதை மட்டும் சொல்லுங்க. அந்த தம்பியை நான் பார்த்தேன், அந்த தம்பியை திட்டெல்லாம் தேவையில்ல, திட்டி எதுக்கு அவரை ஃபேமஸ் பண்ணி விடணும் சொல்லுங்க. அதனால தம்பி நீங்க தளபதியை பத்தி பேசுற அவ்வளோ நீங்க வந்து ஒரு பெரிய ஆள் கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா thalapathy வந்து அவரோட இண்டஸ்ட்ரியில ஒரு ரஞ்சிதமே மூமெண்ட்டை உங்களால போட முடியாது அந்த தம்பியால. ஏன்னா அவரே மீசையை எடுத்துட்டு பாத்தீங்கன்னா திருநங்கை மாதிரி இருக்காரு, இதா இருக்காரு அப்படின்னு சொல்றாரு. நம்ம முகம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும் தம்பி. அவ்வளவு பெரிய ஸ்டார் முகம் எப்படி இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன? அவருக்கு இருக்கிற பேசிக் ஃபாலோவர்ஸ் நம்மளுக்கு இருக்காங்களா? அவரை பத்தி எல்லாம் விமர்சனம் பேசக்கூடாது தம்பி, சரிங்களா? இந்த தம்பி வந்து எப்படின்னா வந்து மலையில பறக்கிற தும்பி மாதிரி, மழை நின்னோனே பறந்துருவாரு, மழை நின்னோனே பறந்துருவாரு தம்பி வந்து பறந்துருவாரு.
மொத்தமா பறந்துடுவாப்புலையா?
அதுக்கடுத்து தம்பி அடுத்த வீடியோ எல்லாம் போட்டாருன்னா ரொம்ப போயிடுவாரு வெம்பி, சரிங்களா தம்பி? thalapathy ரசிகர்கள் யோயோ 90s media யோயோன்னு போட்டு பாருங்க, தளபதியோட ஸ்பீச் உங்களுக்கு தெரியும். அதுக்கடுத்து யோயோ யாரு, பிளாக்கி யாரு, தளபதிக்கு நாங்க யாருன்னு நீங்க புரிஞ்சுங்க. ஏன்னா சக்சஸ் மீட்ல ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு thalapathy, இத்தனை வருஷம் சொல்லாம, இவ்வளவு கோவங்கள் நம்ம ரசிகர்களுக்கு வேணாம், ஐயோ இவ்வளவு நிறைய நெகட்டிவா வேணாம். அது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தான் மெயினாவே சொல்லியிருப்பாரு. ஏன்னா அவரை வந்து சீண்டு அவங்க எல்லாரையும் பிளாஸ்ட் பண்ணதுதான் அந்த இடத்துல நாங்க பண்ணது. ஆனா தளபதிக்காக உயிரை கொடுக்க இன்னைக்கு கோடிக்கணக்கான மக்கள் வந்து காத்திருக்காங்க. அவரை பத்தி நெகட்டிவா பேசுனா லைக் வியூஸ் போவோன்ட்டு நீங்க வந்து பண்றீங்க.